நாம் ஃபேஸ்புக்கில் பார்த்து வியந்த அந்த விமானம் தாங்கி கப்பல் புகைப்படங்களை விட இது அடுத்த தலைமுறைக்கான ஒரு பெரும் பாய்ச்சல். இதுதான் நம்முடைய INS Arihant. இதன் கதை சாதாரணமாக தொடங்கவில்லை. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு விசாகப்பட்டினத்தில் ஒரு ரகசியமான ஆழமான குழாயில் இதன் கட்டுமானப் பணிகள் தொடங்கின. பெரும் சவால்களுக்கும் எதிர்பாராத திருப்பங்களுக்கும் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்திய கடற்படையில் அதிகாரப்பூர்வமாகச் சேர்ந்தது. இது இந்தியாவின் முதல் அணுசக்தி பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கிக் கப்பல். இந்தச் செய்தி வெளியானதும் பாகிஸ்தான் தனது தூக்கத்தை இழந்தது. சீனா கண்கொட்டாமல் உன்னிப்பாக கவனித்தது. காரணம், இது வெறும் அதிநவீன தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இதன் தாக்கம் பிராந்திய மற்றும் உலக அரசியல் சமநிலையை மாற்றும் வல்லமை கொண்டது. இது வெறும் ஒரு போர்க்கப்பல் அல்ல, இந்தியாவின் பாதுகாப்புத் திறனில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். செக்ஷன் ஒன். ஏன் இந்தியாவுக்கு இது தேவைப்பட்டது? இந்திய பெருங்கடல் உலகின் மிக முக்கியமான கடல் வணிகப் பாதைகளில் ஒன்று. நாள்தோறும் சுமார் பன்னிரண்டு லட்சம் பேரல் எண்ணெய் கப்பல்கள் இந்த வழியாகத்தான் கடக்கின்றன. உலகின் வர்த்தகத்தின் கணிசமான பகுதி இந்திய பெருங்கடல் வழியாகத்தான் நடைபெறுகிறது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கடற்பகுதியில் அண்மை காலமாக சீனாவின் நவீன நீர்மூழ்கிக் கப்பல்களின் நடமாட்டம் அதிகரித்திருந்தது. இது இந்தியாவின் கடல்சார் பாதுகாப்புக்கு ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தியது. அதே சமயம் இந்தியாவின் நீண்டகால பாதுகாப்பு இலக்கான அணுசக்தி முக்கூட்டு நியூக்ளியர் ட்ரையாட், அதாவது நிலத்தில், வானத்தில், கடலிலிருந்து அணு தாக்குதல் நடத்தும் திறன் இன்னும் முழுமையாக எட்டப்படாமல் இருந்தது. ஒரு நாடு உண்மையான அணுசக்தி வல்லரசாக உருவெடுக்க இந்த மூன்று தளங்களிலிருந்தும் அணு ஆயுதங்களை ஏவும் திறன் அவசியம். நிலம் மற்றும் வானிலிருந்து தாக்குதல் நடத்தும் திறன்கள் இந்தியாவிடம் ஏற்கனவே இருந்தபோதும், கடலுக்கு அடியிலிருந்து அணு ஆயுதங்களை ஏவும் திறன் என்பது ஒரு பாதுகாப்பு கேடயம் போல செயல்படும். எதிரி முதலில் தாக்குதல் நடத்தினாலும் கடலுக்குள் மறைந்திருக்கும் இந்த மறைந்த கண் மூலம் பதிலடி கொடுக்க முடியும். அரிஹந்த் ஒரு நீர்மேல் நகரம் போல பெரியதாக இருந்தாலும் எதிரியின் கண்களுக்கு புலப்படாமல் ஆழ்கடலில் மறைந்திருக்கும். இது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த அணு ஆயுதத் திறனையும் கடலுக்குள் கொண்டு சென்று எந்த ஒரு முதல் தாக்குதலையும் எதிர்கொண்டு பதிலடி கொடுக்கும் வல்லமையை இந்தியாவுக்கு வழங்குகிறது. இது வெறும் ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கான ஒரு உறுதிமொழி, ஒரு தவிர்க்க முடியாத கேடயம். செக்ஷன் டூ. கட்டுமானத்தின் பிரம்மாண்டம். INS Arihant வெறும் ஒரு கப்பல் அல்ல, அது ஒரு பொறியியல் அற்புதம். நூற்று நூறாயிரம் ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட பிரஷரைஸ்டு அணு ரியாக்டர் ஒன்றை ஒரு குழாய் வடிவ கப்பலுக்குள் பொருத்துவது என்பது சாதாரண விஷயமா?
இது ஒரு மாபெரும் சவால். இந்த அணு ரியாக்டர் தான் அரிஹந்தின் இதயமும் அதன் உயிர்நாடியும். இந்த அணுசக்தி உந்துவிசை அமைப்பு அரிஹந்திற்கு நீண்டகால இயக்கத்திறனை வழங்குகிறது. எரிபொருள் நிரப்புதல் பற்றிய கவலை இல்லாமல் பல மாதங்கள் அல்லது ஆண்டுகள் கூட கடலுக்கு அடியில் இருக்க முடியும். உணவு மற்றும் பிற அத்தியாவசியப் பொருட்கள் மட்டுமே அதன் செயல்பாட்டு நேரத்தை வரையறுக்கின்றன. இந்த கப்பல் முன்னூறு மீட்டர் ஆழம் வரை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டுள்ளது. மேற்பரப்பில் பதினைந்து கிலோமீட்டர் மணிக்கு மேலும் கடலுக்கு அடியில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் மணிக்கு வேகத்திலும் செல்லக்கூடியது. இந்த வேகம் மற்றும் ஆழம் எதிரி கப்பல்களிடமிருந்து தப்பிப்பதற்கும் மறைந்திருந்து தாக்குதல் நடத்துவதற்கும் மிகவும் அவசியம். இதன் நீளம் மூன்று கால்பந்து மைதானங்களின் நீளத்தை ஒன்றாகச் சேர்த்தது போல பிரம்மாண்டமானது. இதன் எடை சுமார் ஆறாயிரம் டன்கள். இது ஒரே நேரத்தில் ஓராயிரம் யானைகள் நடக்கும் எடைக்குச் சமம். இந்த பிரம்மாண்டமான திட்டத்தை இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ, பாபா அணு ஆராய்ச்சி மையம் பிஏஆர்சி, கடற்படை வடிவமைப்பு பணியகம் நேவல் டிசைன் பியூரோ மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்திய நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கின. மேட் இன் இந்தியா என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்ளும்படி இந்த கப்பலின் எண்பத்தைந்து சதவீத பாகங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டன. இது வெறும் ஒரு தொழில்நுட்ப சாதனை மட்டுமல்ல, இந்தியாவின் தற்சார்பு மற்றும் பொறியியல் திறனுக்கு ஒரு சான்று. இந்த திட்டம் புராஜெக்ட் சங்கமம் என்று ரகசிய பெயரில் அழைக்கப்பட்டது. இது பெரும் ரகசியத்தையும் எண்ணற்ற சவால்களையும் இறுதியில் ஒரு மாபெரும் சாதனையையும் உள்ளடக்கியது. செக்ஷன் த்ரீ உள்ளே இருக்கும் அதிசயங்கள். அரிஹந்தின் உள்ளே இருக்கும் தொழில்நுட்ப அதிசயங்கள் நம்மை வியக்க வைக்கும். அதன் அணு ரியாக்டரை குளிர்விக்க இயற்கையான கடல் நீரை பயன்படுத்துகிறது. இந்த செயல்பாடு வெப்பக்கழிவுகளை திறமையாக வெளியேற்றி ரியாக்டரை பாதுகாப்பாகவும் திறமையாகவும் இயங்க வைக்கிறது. ஒருமுறை எரிபொருள் நிரப்பப்பட்டால் இந்த கப்பல் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் எந்தவித எரிபொருள் நிரப்புதலும் இல்லாமல் இயங்கும் திறன் கொண்டது. இது கடற்படைகளுக்கு ஒரு பெரும் சாதகமான அம்சமாகும், ஏனெனில் இது லாஜிஸ்டிக்ஸ் தேவைகளை கணிசமாக குறைத்து நீண்டகாலம் கடற்பகுதியில் ரோந்து செல்ல அனுமதிக்கிறது. அரிஹந்தின் பிரதான ஆயுதம் பன்னிரண்டு கே பிப்டீன் சாகரிகா பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆகும். ஒவ்வொரு ஏவுகணையும் சுமார் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தனது இலக்கை தாக்கும் வல்லமை கொண்டது. இந்த ஏவுகணைகள் கடலுக்கு அடியிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எஸ்எல்பிஎம்ஸ் ஆகும். இதன் மூலம் கடலுக்கு அடியில் மறைந்திருந்து நிலத்தில் உள்ள எந்த ஒரு இலக்கையும் துல்லியமாக தாக்கும் திறன் இந்தியாவுக்கு கிடைக்கிறது.
இது எதிரிக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைகிறது. மேலும் இது சிக்ஸ் எக்ஸ் ஃபைவ் நூற்றி த்ரீ மிமி டார்பிடோ குழாய்களைக் கொண்டுள்ளது. இந்த டார்பிடோக்கள் எதிரி நீர்மூழ்கிக் கப்பல்கள் மற்றும் மேற்பரப்பு கப்பல்களை நொறுக்கும் சக்தி கொண்டவை. சமுத்ரா நேத்ர் என்ற ரேடார் அமைப்பு அரிஹந்திற்கு முன்னூறு டிகிரி பார்வையை வழங்குகிறது. இது கடலுக்கு அடியில் உள்ள சூழலை துல்லியமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. இதன் மூலம் எதிரிகளின் நடமாட்டத்தை முன்கூட்டியே கண்டறிந்து தற்காத்துக் கொள்ளவோ அல்லது தாக்குதல் நடத்தவோ முடியும். அரிஹந்த் உற்பத்தி செய்யும் மின்சக்தி ஒரு சிறிய நகரத்தின் மின் தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு பிரம்மாண்டமானது. மேலும் இதன் சவுண்ட் சைலன்ஸ் லெவல் நூறு டெசிபலுக்கு கீழே. இது ஒரு தொழில்நுட்ப அற்புதம். இதன் மூலம் கடல் உயிரினங்களுக்கு கூட இதன் சத்தம் கேட்காது, எதிரிக்கு கேட்க வாய்ப்பே இல்லை. இந்த அமைதியான செயல்பாடு அரிஹந்தின் மறைந்திருக்கும் திறனுக்கு மிக முக்கியமானது. எதிரிகளால் கண்டறிய முடியாத ஒரு நீர்மூழ்கிக் கப்பல் ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய பலம். செக்ஷன் ஃபோர் பாதுகாப்பு ட்ரையாட் முழுமை. இந்தியாவின் பாதுகாப்புத்துறை நீண்ட காலமாகவே அணுசக்தி முக்கூட்டு திறனை அடைய முயற்சி செய்து வந்தது. நிலத்திலிருந்து அக்னி மற்றும் புரூத்வி ஏவுகணைகள், வானத்திலிருந்து ரஃபேல் மற்றும் சுகோய் போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தும் திறன் இந்தியாவிடம் ஏற்கனவே இருந்தது. இப்போது கடலிலிருந்து INS Arihant மூலம் அணு ஆயுதங்களை ஏவும் திறன் கிடைத்ததன் மூலம் இந்தியா தனது மூன்றாம் தலைமுறை அணு தாக்குதல் திறனை முழுமையாக்கியுள்ளது. இந்த மூன்று வழிகளும் ஒரு நாட்டிற்கு இருந்தால் அது இரண்டாவது தாக்குதல் திறன், செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி உறுதி செய்யப்படுகிறது. அதாவது ஒருவேளை எதிரி நாடு முதலில் அணு ஆயுதத் தாக்குதல் நடத்தினாலும் கடலுக்குள் மறைந்திருக்கும் அரிஹந்த் மூலம் பதிலடி கொடுக்க முடியும். இது எந்த ஒரு அணு ஆயுதத் தாக்குதலையும் தடுப்பதற்கான மிகச்சிறந்த வழிமுறையாகும். உலக அரங்கில் இந்த அணுசக்தி முக்கூட்டு திறனை வைத்திருக்கும் நாடுகள் மிகக் குறைவு. அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன், பிரான்ஸ், சீனா ஆகிய நாடுகள் மட்டுமே இந்த திறனை கொண்டுள்ளன. இப்போது இந்தியா இந்த உயர்மட்ட கிளப்பில் இணைந்துள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்புத் திறனை பன்மடங்கு உயர்த்தியுள்ளது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒருமுறை இதை ஒரு வார்த்தையில் சொன்னார். இது நம் ராஷ்டிர பிரம்மாஸ்திரம். இந்த வார்த்தைகள் அரிஹந்தின் முக்கியத்துவத்தையும் இந்தியாவின் பாதுகாப்பில் அதன் பங்கையும் மிகத் தெளிவாக உணர்த்துகின்றன.
இது வெறும் ஒரு கப்பல் அல்ல, இது இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பிற்கான ஒரு உறுதிமொழி. செக்ஷன் ஃபைவ் உலக அரங்கில் தாக்கம். ஐஎன்எஸ் அரிஹந்தின் வருகை உலக அரசியல் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு சூழலில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனாவின் ஷாங் கிளாஸ் நீர்மூழ்கிக் கப்பல்களின் நடமாட்டம் அதிகரித்திருக்கும் சூழலிலும், அமெரிக்காவின் நிமிட்ஸ் கிளாஸ் விமானம் தாங்கி கப்பல்கள் இந்தியா பசிபிக் பகுதியில் ரோந்து சுற்றி வரும் பின்னணியிலும், அரிஹந்த் இந்தியாவின் அண்டர் சீ டெட்ரன்ஸ் எனப்படும் கடலடி தடுப்பு நடவடிக்கையை வலுப்படுத்துகிறது. இது இந்தியாவின் கடல்சார் எல்லைகளை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் பிராந்தியத்தில் இந்தியாவின் செல்வாக்கை அதிகரிக்கிறது. இந்தியா அணுசக்தி முக்கூட்டு திறனை பெற்றதன் மூலம் உலக அரங்கில் ஒரு வலிமையான சக்தியாக உருவெடுத்துள்ளது. இது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நமக்கான குரலை வலுப்படுத்தும். ஒரு அணுசக்தி வல்லரசாக, அதுவும் கடலுக்கு அடியிலிருந்து அணு ஆயுதங்களை ஏவும் திறன் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்திருப்பது சர்வதேச உறவுகளில் இந்தியாவின் நிலையை மேம்படுத்துகிறது. அணுசக்தி கொண்ட கடல் நாடுகள் கிளப்பில் இந்தியா இப்போது ஓர் உறுதியான உறுப்பினராக இணைந்துள்ளது. இது இந்தியாவின் ராஜதந்திர நகர்வுகளுக்கும் சர்வதேச பேச்சுவார்த்தைகளிலும் ஒரு கூடுதல் பலத்தை அளிக்கிறது. இது வெறும் இராணுவ பலம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் அரசியல் மற்றும் பொருளாதார சக்தியையும் பிரதிபலிக்கிறது. இந்தியாவின் இந்த மிதக்கும் அதிசயத்தை பார்த்து உங்களுக்கு என்ன ஃபீலிங் வருது? கமெண்டில் ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லுங்க. பெருமையா, பயமா, இல்லை போடு போடு என்று உற்சாகமா? செக்ஷன் சிக்ஸ் எதிர்காலம். INS Arihant என்பது ஒரு தொடக்க புள்ளி மட்டுமே. இது இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டத்தின் முதல் படைப்பு. அரிஹந்தின் வெற்றிக்குப் பிறகு INS Arihant என்ற அடுத்த தலைமுறை நீர்மூழ்கிக் கப்பல் தயாராகி வருகிறது. அரிகனந்தில் கே ஃபோர் ரக ஏவுகணைகள் பொருத்தப்பட உள்ளன. அவை முப்பதாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. இதைத் தொடர்ந்து இன்னும் மேம்பட்ட எஸ் ஃபைவ் கிளாஸ் நீர்மூழ்கிக் கப்பல்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த எஸ் ஃபைவ் கிளாஸ் கப்பல்கள் எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகளை ஏந்திச் செல்லும். இந்தியா இரண்டாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்குள் குறைந்தது ஆறு அணுசக்தி நீர்மூழ்கிக் கப்பல்களைக் கொண்ட கடற்படையை உருவாக்கும் இலக்கை நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்கு எட்டப்படும்போது இந்திய பசிபிக் பகுதியில் இந்தியாவின் பெருங்கடல் பாதுகாப்பு வளையம் முழுமையடையும்.
இது வெறும் இராணுவ பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்ல, இது இந்தியாவின் கடல் வணிக வழித்தடங்களை பாதுகாக்கவும், எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யவும், பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டவும் உதவும். இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் இடையே உள்ள பிரிக்க முடியாத தொடர்பை எடுத்துக்காட்டுகிறது. இந்த நீர்மூழ்கிக் கப்பல்கள் இந்தியாவின் எதிர்கால பாதுகாப்பிற்கு அஸ்திவாரமாக அமைகின்றன. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக அவர்களுக்கு கடற்படை பற்றியோ இந்தியாவின் பாதுகாப்பு பற்றியோ ஆர்வம் இருந்தால். அடுத்த வீடியோவில் I N S Vikrant V S Arihant என்ற பிக் பேட்டில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை அடிச்சு பெல் ஐக்கனையும் ஆன் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ மிஸ் ஆகாது. I N S Arihant என்பது வெறும் ஒரு கப்பல் மட்டுமல்ல, இது இந்தியாவின் தற்சார்பு, தொழில்நுட்ப மேன்மை, தேசிய பாதுகாப்பு மற்றும் பெருமை இவை அனைத்தையும் கடலுக்குள் மறைத்து வைத்திருக்கும் ஒரு நவீன பிரம்மாஸ்திரம். ஒருமுறை எரிபொருள் நிரப்பப்பட்டால் இருபத்தைந்து ஆண்டுகள் தூங்காமல் கடலை காக்கும் இந்த மிதக்கும் நகரம் இந்தியாவின் கடல் எல்லைகளை மட்டும் காக்கவில்லை, உலக அரங்கில் இந்தியாவின் குரலையும் நிலையையும் வலுப்படுத்துகிறது. இனி யாராவது கேட்டால் இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த அணு ஆற்றல் கப்பல் எது என்று, நமக்கு ஒரு உறுதியான பதில் இருக்கும். அதுதான் I N S Arihant. இது இந்தியாவை அணுசக்தி வல்லரசாக மாற்றிய ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க சாதனை.